Welcome to Tamil Cinewoods. இயக்குனர் நிகேஷ் இயக்கத்தில் ஜி பிரகாஷ் மமிதா நடிப்பில் உருவாகிற ரீவுல் திரைப்படம் மார்ச் 22ஆம் தேதி நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகிறதா படக்குழு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. நிவின் பாலி அவர்களுடைய ஏழு கடல் ஏழு மலை திரைப்படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை இன்னைக்கு படக்குழு தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. பிரபுதேவா அவர்களுடைய பெட்டாராம் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை படக்குழு ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் SJ Seenu இயக்கத்தில் பிரபுதேவா, வேதிகா மற்றும் பலர் நடிக்கிறாங்க. 6 பாடல் இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கிறதா சொல்றாங்க. கூடிய சீக்கிரமா இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை படக்குழு அறிவிக்க போறாங்க. இன்னைக்கு மெட்ராஸ்காரன் திரைப்படத்தோடைய ஷூட்டிங்கை படக்குழு தொடங்கியிருக்காங்க. சென்னையில் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை தொடங்கின வீடியோவை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு தனுஷ் இயக்கத்தில் வெளியாக போற நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை படக்குழு ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் தனுஷ் இயக்கத்தில் ஜி பிரகாஷ் இசையமைப்பில் உருவாகுது. இந்த படத்தில் மேத்யூ சாமத், பவிசா, பிரியா வாரியர், ரம்யா வெங்கடேஷ் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. இந்த வருடம் இறுதியில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் ஜெயம் ரவி அவர்களுடைய சினம் திரைப்படம் பிப்ரவரி 16ஆம் தேதி வெளியாக போகுது.
திரைப்பட சமயத்தில் ஜெயம் ரவி அவர்களுடைய ஜீனியஸ் திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை
சென்னையில் அடுத்தபடியாக படக்குழு எடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய 35% ஷூட்டிங் முடிஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. கங்குவான் திரைப்படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒர்க்ல Suriya, சிறுத்தை சிவா இருக்கிற மாதிரியான போட்டோவா படக்குழு நேத்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துடைய டப்பிங், போஸ்ட் ப்ரொடக்ஷன், VFX ஒர்க்ல படக்குழு பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தை இந்த வருடம் செப்டம்பர் அக்டோபர்ல ரிலீஸ் பண்ற ஐடியால படக்குழு இருக்காங்க. கூடிய சீக்கிரமா இந்த படத்துடைய முக்கியமான அப்டேட்டை வெளியிட போறாங்க படக்குழு. தற்போது விடுதலை 2 திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல படக்குழு இருக்காங்க. இந்த படத்துடைய 30 நாள் ஷூட்டிங் மட்டும் பெண்டிங்ல இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு படத்துடைய இயக்குனர் வெற்றிமாறன் மற்றும் விஜய் சேதுபதி அமெரிக்கா போக போறாங்கன்னா, அங்க போய் டீஏஜிங் மூலம் விஜய் சேதுபதியை 18 வயது சிறுவனா இந்த படத்துல பிளாஷ்பேக் காட்சியில காட்ட போறதாகவும், அதனால அந்த தொழில்நுட்பத்தை படக்குழு வந்து இந்த படத்தில் அப்ளை பண்ண போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை இந்த வருடம் இறுதியில் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் படக்குழு இருக்காங்க. இன்னைக்கு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய 23வது திரைப்படத்தோடைய பூஜை சென்னையில் ரொம்ப கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த படம் AR Murugadoss இயக்கத்தில் விஜய் சேதுபதி அவர்களுடைய 51வது திரைப்படத்தில் ஹீரோயினா நடிச்சிட்டு இருந்த ருக்குமணி வசந்தா இந்த படத்தில் ஹீரோனியா சிவகார்த்திகேயனுக்கு பேரா நடிக்கிறாங்க. அனிருத் இசையமைப்பில் இந்த திரைப்படம் உருவாக போகுது. இந்த படத்தோடைய முக்கியமான கேசன் குரு மற்றும் முக்கியமான அப்டேட்டை சிவகார்த்திகேயன் அவர்களுடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக பிப்ரவரி 17ஆம் தேதி படக்குழு வெளியிட வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. தற்போது பூஜை ஸ்டில் 1-2 வெளியாகி இணையத்தில் செம வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த படம் சிவகார்த்திகேயன் கெரியர்லேயே 100 கோடி பொருட்செலவில் மிகப்பெரிய ஆக்ஷன் த்ரில்லர் படமாக உருவாக்க போகுது. நடிகர் Ajith அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கில் படக்குழு இருக்காங்க. தற்போது இந்த படத்துடைய ஷூட்டிங் டர்பன் மற்றும் சார்ஜியால எடுத்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அங்கே முடிச்சுட்டு சென்னை மற்றும் ஹைதராபாத்ல இந்த படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங் எடுக்க போறாங்க. படக்குழு இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை இந்த மாதம் அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் தொடக்கத்தில் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோ குறித்து உங்க கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இதில் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.